சூரியன் மறைந்து அந்தி இருள் கவிழ்ந்திருந்தது. எருசலேமின் குறுகிய தெருக்களில் ஒரு மெல்லிய காற்று அலைந்து கொண்டிருந்தது. மரியா தனது சிறிய வீட்டிற்குள் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய கைகள் ஒரு பழைய பைபிளின் பக்கங்களை மென்மையாக தடவிக் கொண்டிருந்தன. சமீப காலமாக அவளுடைய கிராமம் முழுவதும் ஒரு விவரிக்க முடியாத பயம் சூழ்ந்திருந்தது. வித்தியாசமான சத்தங்கள், விசித்திரமான நிழல்கள் மற்றும் காணாமல் போகும் மக்கள், இவை அனைத்தும் திகிலின் விதைகளை விதைத்திருந்தன. அவளுடைய மகன் யோவான் தனது நண்பன் மத்தேயுவுடன் வெளியே விளையாடிக் கொண்டிருந்தான். மரியாவின் உள்ளம் அமைதியைத் தேடியது. ஆனால் அவளுடைய மனம் பதட்டத்தில் அலைந்தது. இயேசுவின் வார்த்தைகள் அவளுக்குள் எதிரொலித்தன. அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் கலங்காமல் இருப்பது எப்படி? திடீரென ஒரு அலறல் சத்தம் கேட்டது. மரியா அதிர்ச்சியுடன் எழுந்தாள். அது யோவானின் குரல். அவளுடைய இதயம் வேகமாகத் துடித்தது. வெளியே ஓடினாள். அங்கு யோவான் பயத்தால் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தான். மத்தேயுவை ஒரு கருப்பு நிழல் இழுத்துச் சென்று கொண்டிருந்தது. மரியா ஓடிச் சென்று மத்தேயுவை பிடிக்க முயன்றாள். ஆனால் நிழல் அதைவிட வேகமாக இருந்தது. அது ஒரு கண்ணுக்குத் தெரியாத திரைச்சீலையைத் தாண்டி இருளில் மறைந்தது. மரியா முழங்காலிட்டு அழுதாள். அவளுடைய இதயம் துயரத்தால் கனத்தது. யோவான் அவளை அணைத்துக் கொண்டான். அவனுடைய சிறு கைகள் அவளுக்கு ஆறுதல் அளித்தன. இந்த இருள் எங்கிருந்து வந்தது? இது இறைவனின் சோதனைதானா? இயேசுவின் வார்த்தைகள் அவளுக்குள் ஒரு சிறிய நம்பிக்கையை தூண்டின. என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அவளுக்கு ஒரு துணையாளர் தேவைப்பட்டார். மத்தேயு காணாமல் போனது கிராமம் முழுவதும் பீதியை கிளப்பியது. மக்கள் தங்கள் வீடுகளுக்குள் முடங்கிக் கிடந்தனர். வெளியே செல்ல அஞ்சினர். ஒரு காலத்தில் நம்பிக்கையும் அன்பும் நிறைந்திருந்த கிராமம் இப்போது பயத்தாலும் சந்தேகத்தாலும் நிறைந்திருந்தது. சிலர் இது ஒரு தீய ஆவியின் செயல் என்று கூறினர். மற்றவர்கள் இது இறைவனின் கோபம் என்றனர். மரியாவும் யோவானும் மனமுடைந்து போயிருந்தனர். ஆனால் அவர்கள் விசுவாசத்தை இழக்கவில்லை. ஒரு நாள் வயதான பெத்ரோ, கிராமத்தின் ஞானி, மரியாவை அணுகினார். மரியா, நாம் ஒன்றிணைய வேண்டும். இந்த இருளை நாம் தனியாக எதிர்த்து போராட முடியாது என்றார். ஆனால் எப்படி பெத்ரோ? நமக்கு வழி தெரியவில்லை என்று மரியா வருத்தத்துடன் கூறினாள். பெத்ரோ அவளை பார்த்தார். இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டும். அவர் சொன்னார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். நாம் அவருடைய வார்த்தைகளை கடைப்பிடிக்க வேண்டும். அன்பு, இரக்கம், ஒற்றுமை இவைதான் இந்த இருளுக்கு எதிரான நமது ஆயுதங்கள். மரியா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். ஆனால் இந்த சூழ்நிலையில் அன்பு காட்டுவது எப்படி? சண்டை தவிர்க்க முடியாததாக தெரிகிறது.
அன்பு என்பது பலம், மரியா. அதுவே உண்மையான சண்டை. நாம் இந்த இருளை அன்பால், விசுவாசத்தால் மற்றும் ஒற்றுமையால் எதிர்க்க வேண்டும் என்றார் பெத்ரோ. கிராம மக்கள் கூடினர். ஒரு சிலர் தயங்கினாலும் பெத்ரோவும் மரியாவும் இயேசுவின் போதனைகளை அவர்களுக்கு நினைவூட்டினர். அனைவரும் ஒன்றாக ஜெபித்தனர். ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளித்தனர். அன்று இரவு கிராமத்தின் மையத்தில் ஒரு பெரிய தீ மூட்டப்பட்டது. மக்கள் தங்கள் கவலைகளை பகிர்ந்து கொண்டனர், பாடல்களை பாடினர், மேலும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை அளித்தனர். அந்த தீயின் சுடர்கள் இருளை விரட்டுவது போல அவர்களின் விசுவாசம் பயத்தை விரட்டியது. தீ எரிந்து கொண்டிருந்தது. கிராம மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பத் தொடங்கினர், ஆனால் ஒரு புதிய உறுதியுடன். அன்றிரவு மரியா தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு பிரகாசமான ஒளி அவளுடைய அறைக்குள் நுழைந்தது. அது ஒரு அமைதியான, அன்பான ஒளி. அந்த ஒளியில் தூய ஆவியானவரின் இருப்பு அவளுக்குள் உணரப்பட்டது. அவளுடைய மனதில் இயேசுவின் வார்த்தைகள் தெளிவாக ஒலித்தன. என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அடுத்த நாள் காலை கிராம மக்கள் அனைவரும் எழுச்சியுடன் காணப்பட்டனர். மரியா அவர்களுக்கு தூய ஆவியானவரின் வழிநடத்துதலைப் பற்றி கூறினாள். அது வெறும் நம்பிக்கையாக இருக்கவில்லை. அது ஒரு உள் உணர்வாக இருந்தது. அவர்கள் இப்போது தாங்கள் தனியாக இல்லை என்பதை உணர்ந்தனர். பயம் மெல்ல மெல்ல நீங்கியது. திடீரென ஒரு செய்தி வந்தது. மத்தேயு திரும்பி வந்துவிட்டான். அவன் மெலிந்திருந்தான், ஆனால் உயிருடன் இருந்தான். அவன் கடத்தப்பட்ட இடத்தை விளக்கினான். ஒரு குகையின் ஆழத்தில் ஒரு இருண்ட சக்தியால் அவன் பிடித்து வைக்கப்பட்டிருந்தான். ஆனால் அந்த இருண்ட சக்தி கிராமத்தின் புதிய ஒற்றுமையாலும் அன்பாலும் பலவீனமடைந்து அவனை விடுவித்திருந்தது. சண்டையின் அச்சுறுத்தல் காணாமல் போனது. அவர்கள் இயேசுவின் போதனைகளை கடைப்பிடித்ததால் அவர் உறுதியளித்தபடி அமைதியும் அன்பும் அவர்களிடம் குடிகொண்டது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு கிராம மக்கள் ஒருவருக்கொருவர் இன்னும் அன்பாக நடந்து கொண்டனர். அவர்களுக்குத் தெரியும், உண்மையான பலம் விசுவாசத்திலும் இயேசுவின் வார்த்தைகளில் தங்கிய அன்பிலும் தான் உள்ளது என்று.